Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். indian 2 படத்தோட ரிலீஸ் வந்து ஜூலை 12 இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்மளே ஆல்ரெடி அப்டேட் கொடுத்துருந்தோம்ல. இப்போ இந்த படத்தோட அப்டேட்டை நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னா, இந்த படத்தோட சினாப்சிஸே கிடச்சிருக்குதுப்பா. சேனாபதி இருக்காருல்ல, அவர் வந்து எக்ஸ் ஃப்ரீடம் ஃபைட்டர் அப்படிங்கிறது தெரியும். அவர் வந்து கரப்ஷனுக்கு அகேன்ஸ்டாக வந்து போராடுறாரு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு இந்தியன் பார்ட் 1லேயே தெரிஞ்சிருக்கும் அப்படின்லாம் இருக்க. இப்போ அவரோட சேர்ந்து ஒர்க் பண்ணுற ஒரு யங் மேன் வந்து இந்த படத்தில் வந்து டிராவல் பண்ண போறாரு. அவங்க ரெண்டு பேர் சேர்ந்து பண்ணுற கரப்ஷனுக்கு அகேன்ஸ்டாக பண்ணுற விஷயங்கள் தான் வந்து இந்த படமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் அந்த யங் மேன் அப்படின்னு பார்த்தோம்னா சித்தார்த் தான்ப்பா. அவர் தான் வந்து பொலிட்டிஷியன் பண்ணுறதெல்லாம் வந்து வீடியோ எடுத்து இந்தியா பூரா வந்து சர்க்குலேட் பண்ணுவார் இன்டர்நெட்டில் அப்படிங்கிற மாதிரியும், அதன் மூலமாக வந்து அவர் ஃபேமஸ் ஆயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவரோட சேர்ந்து தான் வந்து இந்த படத்தில் வந்து சேனாபதி வந்து ரிவெஞ்ச் எடுப்பாரு, யாரெல்லாம் தப்பு பண்ணுறாங்களோ அவங்களெல்லாம் பழி வாங்குவார் அப்படிங்கிற மாதிரி வந்து கதையாக இருக்க போகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கேட்குறக்கே ஒன்லைனாக கேட்குறக்கே நல்லா இருந்தது. உங்களுக்கு எப்படி இருக்குது இந்த படத்தோட சினாப்சிஸ் கேட்குறக்கு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி எப்படி நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.